அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஏழு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள். மேலும் பணியை பொறுத்தவரை திட்டமிட்டபடி பணிகளை செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய திறமை காரணமாக நீங்கள் உங்களது சக பணியாளர்களை காட்டிலும் முந்தி இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக இது சாத்தியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுய வளர்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட ஏற்ற நாள். என்றாலும் இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. நெருங்கிய நண்பர்கள் கூட நம்பிக்கை துரோகம் செய்வார்கள். எனவே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் இன்று சலிப்பை தருவதாக இருக்கலாம். இதனால் சோர்வு காணப்படும். பணிகளை குறித்த நேரத்திற்கு முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். இதனால் உறவில் இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பண நஷ்டம் ஏற்படலாம். கவனமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவதற்கு உகந்த நாள். இன்று பிரார்த்தனை மேற்கொள்வதற்கு மற்றும் இசை கேட்பதற்கு ஆறுதலை பெறும் கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடுமையான பணிகள் இன்று காணப்படலாம். உங்களது செயல்திறனை மேம்படுத்த நீங்கள் விழிப்போடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக வன்மையாக நடந்து கொள்வீர்கள். இத்தகைய போக்கு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. உங்களுடைய செலவுகள் அதிகமாக இருக்கும். இது கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேண்டும். இன்று பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமையான தொடர்பு மூலமாக நல்ல பலனை காண முடியும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவது மற்றும் மந்திர உச்சாடனம் செய்வது, ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்பதன் மூலமாக சிறப்பாக உணரலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்களுடைய கடின உழைப்பு மூலமாக மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் குடும்ப பிரச்சனை சம்பந்தமாக உங்களுக்கு கருத்துக்கள் துணையிடத்தில் மனம் திறந்து ஆலோசிக்க வேண்டியது மிகவும் நல்லது. அகந்தை போக்கை முறியடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான சவால்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. நீங்கள் திறமையாக எதையும் கையாள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் காணப்படும். சில சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இது உங்களது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிந்தனை கா அதிக சிந்தனை காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அமைதியாக இருப்பது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவலைக்கு உள்ளாக நேரிடலாம். அடிப்படை பணிகளை கூட உங்களால் செய்ய இயலாது என சொல்லலாம். சகஜமான அணுகுமுறை தேவை. பணியை பொறுத்தவரை இன்று தன்னம்பிக்கை காரணமாக பணியில் மந்த நிலை காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு அமைத்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் காணப்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக இன்று இருவரும் நல்லுறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். இன்று அவனுக்கு காணப்படக்கூடிய பொறுப்புகள் எதிர்கொள்ள கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்து விஷயங்களிலும் பொறுமை அவசியம். இன்று மனதில் குழப்பத்திற்கு ஆளாக நேரிடலாம். எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. சிறிது மந்தமாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியை தக்க வைக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். உங்களுடைய செலவு பழக்கத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் முன்னேற்றம் கிடைக்கும் வகையிலான நற்பலன்கள் காணப்படும். பிறருடன் சுமூகமாக பழகுவது நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு காரணமாக மேலதிகாரியிடத்தில் நற்பெயர் பெறுவீர்கள். பணிகளை திறமையாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய இனிமையான வார்த்தைகள் துணையை மகிழ்விக்கும். இது நல்ல புரிந்துணர்வுக்கு வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். சம்பாத்தியம் அதிகரிக்கும். நீங்கள் கணிசமான தொகையை சேமிப்பீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செயல்பாடு மிக்க நாளாக உங்களுக்கு அவ்வளவு எளிதாக இருக்காது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் மகிழ மகிழ்வை தரக்கூடியதாக இருக்கும். செயல்கள் இன்று சுமூகமாக நடைபெறாது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமானதாக காணப்படாது. கவனக்குறைவு காரணமாக தவறுகள் நடக்க வாய்ப்புள்ளது. பணிகளை மேற்கொள்ளும் போது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. துணையுடன் கருத்து வேறுபாடு மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படுகிறது. பணம் இழந்து காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் பதட்டமும் பாதுகாப்பின்மையும் காணப்படுகிறது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான பலன் கிடைக்காது. தைரியம் குறைந்து காணப்படலாம். என்றாலும் நம்பிக்கையோடு தைரியமான ஆற்றலோடு நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகளை சுமக்க நேரிடலாம். உங்களது சக பணியாளர்களுடனான உறவு திருப்திகரமானதாக இருக்காது. நீங்கள் சம்பவங்களை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு திருப்தியற்ற உணர்வு காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியை தக்க வைக்க துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி திருப்திகரமானதாக இருக்காது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. முறையற்ற உணவு முறை காரணமாக செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்பாடு மிக்க நாளாக இருக்காது. இன்று பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். இன்று குறைந்த எதிர்பார்ப்போடு காரியத்தில் எதிர்பார்ப்புடன் காரியமாற்றினால் அதற்கு உண்டான வெகுமதி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. திறமையாக இன்று பணியாற்ற திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. துணையுடன் உரையாடும் போது வார்த்தைகளில் கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மோசமாக காணப்படலாம். கூடுதல் பணம் செலவு செய்வீர்கள். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் மற்றும் தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய விட்டு கொடுத்து போகக்கூடிய அணுகுமுறை காரணமாக நல்ல பலன் கிடைக்கும். நல்ல உறவை பராமரித்து நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர்களுடன் நல்லுறவை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சகஜமான மற்றும் நட்பான புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி திருப்திகரமானதாக இருக்கும். கணிசமான தொகையை சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆற்றலுடன் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.